குரங்கம்மை நோய் அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற வேண்டும் என தமிழக நலவாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கேட்டுக் கொண்டுள்ளார். ஆப்பிரிக்க நாடுகளில் மட்டுமே அண்மை காலமாக தென்பட்ட குரங்கம்மை நோய் தற்போது ஐரோப்பிய, ஆசிய நாடுகளிலும் பரவத் தொடங்கியுள்ளது. இது தொடர்பாக உலக நலவாழ்வு நிறுவனம் விடுத்த எச்சரிக்கையை அடுத்து இந்தியாவில் நோய் தடுப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் சென்னை வானூர்தி நிலையத்தில் செய்யப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் சென்னை, மதுரை, திருச்சி, கோவை ஆகிய 4 வானூர்தி நிலையங்களில் குரங்கம்மை பரிசோதனை தொடங்கப்பட்டுள்ளதாக கூறினார். வானூர்திக்கு பயணிகளுக்கு காய்ச்சல் கண்டறியப்பட்டால் அவர்களை தனிமைப்படுத்தி சிகிச்சை அளிப்பதற்காக அருகில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் தனி பிரிவுகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். குரங்கம்மை அறிகுறிகள் யாருக்காவது தென்பட்டால் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்லுமாறு அவர் கேட்டுக்கொண்டார்.
தமிழகத்தை அச்சுறுத்திய பெரியம்மை என்கின்ற நோய்தான் குரங்கம்மை. அந்த பெரியம்மை நோய் பாதிப்பு எப்படி வெளியில் தென்படுமோ, கொப்புளங்கள், உடல் காய்ச்சல், அதே அளவிலான பாதிப்புகள் தான் இந்த குரங்கம்மை பாதிப்புக்கும் இருக்கும். எனவே அந்த பாதிப்புக்குள்ளானவர்களை விமான நிலையங்களில் கண்டறிந்தாலோ அவரவர்கள் வசிக்கிற இடங்களில் கண்டறியப்பட்டாலோ உடனடியாக தனிமைப்படுத்தப்பட்டு அவர்களுக்கு சிகிச்சைகள் வழங்கப்படும். தமிழகத்தைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு விடுக்கிற அன்பு வேண்டுகோள், யாருக்காவது இந்த மாதிரியான பாதிப்புகளை நீங்கள் வீடுகளில் கண்டறிந்தால் அரசு மருத்துவமனைகளை அணுகி அதற்கான சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
கொரோனா போன்று பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருக்க குரங்கம்மை நோய் தடுப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். இதனிடையே குரங்கம்மை தொற்றுக்கு தடுப்பூசி தயாரிக்கும் பணியில் சீரம் இந்தியா நிறுவனம் ஈடுபட்டுள்ளதாக அந்நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி அதார் பூனாவல்லா தெரிவித்துள்ளார். ஓராண்டுக்குள் தடுப்பூசி தொடர்பான நல்ல செய்தி வரும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.